பாராளுமன்ற தேர்தலையொட்டி நாமக்கல் மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் நாற்பத்தி இரண்டு குழுக்கள் அமைப்பு மாவட்ட ஆட்சியர் தகவல். நாமக்கல் மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு பறக்கும் படைக்கு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு மூன்று குழுக்களில் ஒரு குழுவிற்கு ஒரு அலுவலர், ஒரு காவல் உதவி ஆய்வாளர், ஒரு ஆண் காவலர், ஒரு பெண் காவலர், ஒரு ஒளிப்பதிவாளர் என ஐந்து நபர்கள் வீதம் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு மூன்று பறக்கும் படை குழுக்களுக்கு பதினைந்து நபர்கள் என மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பதினெட்டு குழுக்களுக்கு தொண்ணூறு நபர்களும், நிலையான கண்காணிப்பு குழுவில் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு மூன்று குழுக்களில் ஒரு குழுவிற்கு ஒரு அலுவலர், ஒரு காவல் உதவி ஆய்வாளர், ஒரு ஆண் காவலர், ஒரு பெண் காவலர், ஒரு ஒரு ஒளிப்பதிவாளர் என ஐந்து நபர்கள் வீதம் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு மூன்று பறக்கும் படை குழுக்களுக்கு பதினைந்து நபர்கள் என மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பதினெட்டு குழுக்களுக்கு தொண்ணூறு நபர்களும் எட்டு மணி நேரத்திற்கு சுழற்சி அடிப்படையில் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். மேலும் வீடியோ கண்காணிப்பு குழுவினர் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு குழுவில் ஒரு அலுவலர், ஒரு ஒளிப்பதிவாளர் என இரண்டு நபர்கள் வீதம் ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் மொத்தம் ஆறு குழுக்களில் பனிரெண்டு நபர்கள் என மொத்தம் நாற்பத்தி இரண்டு குழுக்களில் நூத்தி தொண்ணூத்தி இரண்டு அலுவலர்கள், காவல்துறையினர் மற்றும் பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர் என நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் ச. உமா தெரிவித்துள்ளார்.